டாடா ஏஸ் கொஞ்சம் சீக்கிரம் ஓட்டுப்பா.
பொன்னமராவதி உசிலம்பட்டி பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு.
இவ்வளவு தூரம்
மாடு நல்லா விளையாட்டு மாடுங்க, புடிச்சு பாருங்க.
டாடா ஏஸ் கிட்ட வராத.
பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு. மாடு நல்லா நின்று விளையாடக்கூடிய மாடு. முடிஞ்ச தொட்டு பார். பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை, பொட்டெல்லாம் வச்சு பிரம்மாண்டமான கொண்டு வந்திருக்காரு. வாடா வெளியில அண்ணன் துள்ளி வச்சிருக்கீங்க, வந்துடும் வந்துடும். வாடா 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 வாடா. நான் கூப்பிட்டு வராம இருப்பேன், வெளியில வாடா. ஆனா தொண்டை வீசாதீங்க, நான் அது வாட்டில வர மாட்டேங்க. துண்டை பேசாம வச்சிருக்கேனே, அது பாட்டில் வந்துச்சு. துண்டை காமிச்சாரு பின்னாடி போயிருச்சு. பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு. மாடு நல்லா விளையாட்டு மாடு, தொட்டு பாரு. வாடா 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 வாடா, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, புடிச்சு பாரு. போடலாமாண்ணே? முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாருங்கப்பா, புடிச்சு பாரு போடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் தம்பி. அது போகவே போகாது தம்பி, எல்லை கூட வரைக்கும் பிடிக்கலாம். உள்ளுக்குள்ள வேண்டாம் உங்களுக்கு, இல்லாட்டி மாட்டுக்கு பிடிக்க தம்பி. முடிஞ்ச ஒரு ஆள் தொட்டு பாருங்க. அவர் மாட்டோட ஓனர் ஜெண்டில ஒரு ஆள் வந்தாரு, மாடு விளையாட்டு மாடு. அதனால முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள். மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள் கொடுத்துருங்க இந்த மாடு. கூட்டமா இருந்தா குண்டா கூட கொடுக்காதீங்க. ஒத்தையா வந்தா என்ன வேணாலும் கொடுங்க. கூட்டமா இருந்தா பொங்க பானை கூட கொடுக்காதீங்க. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் சார்பாக மாடு ஐயப்பன்பட்டி முன்னாள் ஒன்றிய பொருளாளர் செல்வராஜ் மாடுப்பா. ஐய.